Y S R films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இந்த நிற்கிறாங்கல்ல, லாரி வரான்டா, லாரி ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டான். குழந்தை பாரு, குழந்தை வண்டி கடியில தெளிவாயிருச்சா இவனை இந்த அந்த அக்கா அந்த அக்காவுக்கு அடிதான்.
Dharmapuri மாவட்டம் பெண்ணாகரம் பெரும்பாலை பகுதியைச் சேர்ந்தவர் முப்பது வயதான அம்சராஜ். இவரது மனைவி சரண்யா. இந்த தம்பதிக்கு இரண்டு வயதில் தனுஷ் என்ற மகன் உள்ளார். இந்நிலையில் அம்சராஜ் திண்டுக்கல் பகுதியில் தள்ளுவண்டியில் சிப்ஸ் கடை வைத்து நடத்தி வந்துள்ளார். இதனையடுத்து அம்சராஜ் தனது இருசக்கர வாகனத்தில் குடும்பத்துடன் சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு மீண்டும் திண்டுக்கல் செல்வதற்காக சேலம் மாவட்டம் சங்ககிரி பழைய பேருந்து நிலையம் அருகே சிக்னலில் நின்று கொண்டிருந்துள்ளார். போக்குவரத்து போலீசார் சாலையை கடக்க சைகை காட்டிய போது அவர் சாலையை கடந்துள்ளார். அப்போது பவானியிலிருந்து சேலம் நோக்கி வந்த லாரி ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற மூவரும் தூக்கி வீசப்பட்டனர். அம்சராஜ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதில் மனைவி, குழந்தை இருவரும் பலத்த காயமடைந்தனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்தும் விரைந்து வந்த சங்ககிரி போலீசார் காயமடைந்த தாய், குழந்தை உள்ளிட்ட இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் உயிரிழந்த அம்சராஜின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய லாரி ஓட்டுநரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் அம்சராஜ் குடும்பத்தினர் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த நிற்கிறாங்கல்ல.
லாரி எந்த எந்த லாரி அது? அப்படி யாரும் பார்க்கலைங்களா? லாரி.
கேஷுவாலிட்டி கேஷுவாலிட்டியில் அங்கே நின்று நீ என்ன பண்ண போகிற? அங்கே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.